வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் r. s. manohar அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். தமிழ் திரைப்படங்களில் வில்லனாக நடித்த இவர் புராணங்களில் வில்லனாக சித்தரிக்கப்பட்டவர்களை கதாநாயகர்களாக மேடை நாடகங்களில் அரங்கேற்றினார். இதனால் வில்லன்களுக்கும் ஒரு பெருமை ஏற்பட்டது. இந்த சாதனையை செய்தவர்தான் r. s. manohar. Cinema, மேடை நாடகம் இரண்டிலும் சமகாலத்தில் சாதனை படைத்த மனோகரின் இயற்பெயர் லட்சுமி நரசிம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதில் தஞ்சை மாவட்டத்தில் பூவனூர் கிராமத்தில் பிறந்த இவர் பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு ஆரம்பத்தில் இராணுவ தபால் துறையில் பணியாற்றத் தொடங்கினார். ஆரம்பத்தில் மிகவும் ஒல்லியாக இருந்தவர் இருந்த இவர் ஏனைய இராணுவ வீரர்களைப் போல உடற்பயிற்சியில் ஈடுபட்டு தன் உடலை பலப்படுத்தி கொண்டார். இது பின்னர் சினிமாவில் வில்லன் வேடம் போடுவதற்கு அவருக்கு மிகவும் வசதியாக அமைந்துவிட்டது. தபால் துறையில் வேலை செய்த காலத்தில் நாடகங்களில் நடிக்கும் ஆர்வத்தையும் மனோகர் கொண்டிருந்தார். ஒருமுறை மனோகரா நாடகத்தில் மனோகரன் வேடம் போடும் நடிகர் வராமல் போகவே லட்சுமி நரசிம்மன் அந்த வேடத்தை போட வேண்டியது வந்தது. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய நீண்ட வசனங்களை இவர் தங்கு தடையின்றி பேசி நடிக்கவே நண்பர்கள் எல்லோரும் இவரை மனோகர் என்று அழைக்கத் தொடங்க அதுவே அவரின் பெயராக ஆகிவிட்டது. அருணா பிலிம்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தயாரித்த ராஜாம்பாள் படத்தில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு மனோகரை தேடி வந்தது. தொடர்ந்து நாராயணன் கம்பெனி உருவாக்கிய தாய் உள்ளம் திரைப்படத்திலும் மனோகரே கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படத்தில் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் வில்லனாக நடித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வைரமாலை திரைப்படத்தில் பத்மினியுடன் ஜோடியாக நடித்த இவர் கூவாமல் கூவும் கூவாமல் கூவும் கோகிலம் என்ற பாடலை பத்மினியுடன் டூயட் பாடினார்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட்.
தொடக்க காலங்களில் கதாநாயகனாக நடித்து வந்த மனோகருக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ் திரைப்படங்களில் நடிக்க கிடைத்த வாய்ப்பு அவரை வில்லன் நடிகர் ஆக்கியது. வண்ணக்கிளி திரைப்படத்தில் பூச்சி என்ற பெயர் கொண்ட வில்லன் வேடத்தில் பி எஸ் சரோஜாவுடன் அவர் நடித்தார். இதே காலகட்டத்தில் நாகேஸ்வர ராவ், வைஜெயந்திமாலா நடித்த எம் வி ராமன் இயக்கிய அதிசய பெண் திரைப்படத்திலும் மனோகர் வில்லனாக நடித்தார். இதே எம் வி ராமன் பிரம்மாண்டமான வண்ணத்தில் உருவாக்கிய கொஞ்சும் சலங்கை திரைப்படத்தில் மனோகர் பயங்கர வில்லனாக நடித்து தன்னை நிரந்தர வில்லன் நடிகராக்கி கொண்டார். இதனைத் தொடர்ந்து வில்லன் வேடங்கள் மனோகரை தேடி வர ஆரம்பித்தன. இயக்குனர் ராமண்ணா தனது பணக்கார குடும்பம் திரைப்படத்தில் எம்ஜிஆரின் வில்லனாக நடிக்கும் வாய்ப்பை இவருக்கு வழங்கினார். அதனை அடுத்து வெற்றி படமான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திலும் மனோகரின் வில்லன் நடிப்பு பிரகாசித்தது. தொடர்ந்து பணம் படைத்தவன், நான் ஆணையிட்டால் பறக்கும் பாவை, காவல்காரன், தங்கச் சுரங்கம், அடிமை பெண், மகிழம்பூ, சொர்க்கம், காதல் வாகனம், ஒளிவிளக்கு என்று ஏராளமான திரைப்படங்களில் r. s. manohar வில்லனாக நடித்தார். திரைப்படங்களில் நடித்த போதும் கலையின் பிறப்பிடமான நாடகத்தின் மீதான ஆர்வம் அவரை விடவில்லை. இதனால் நேஷனல் தியேட்டர்ஸ் என்ற நாடக மன்றத்தை ஆரம்பித்து துறையூர் மூர்த்தி எழுதிய லங்கேஸ்வரன் நாடகத்தை மேடை ஏற்றினார். ஆனால் நாடகம் வெற்றி பெறவில்லை. இதனால் ஆர் எஸ் மனோகருக்கு நஷ்டம் ஏற்பட்டது. இந்த சர்ப்ப இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் லங்கேஸ்வரனை மேடையேற்றும் வாய்ப்பு வரவே ஆர் எஸ் மனோகரும் அவரது நாடகக் குழுவினரும் இலங்கை சென்று வெற்றிகரமாக நாடகத்தை நடத்தினார்கள். இதன் காரணமாக லங்கேஸ்வரன் என்ற பட்டமும் ஆர் எஸ் மனோகருக்கு கிடைத்தது. இலங்கையில் கிடைத்த உற்சாகமும் வசூலும் தனது நாடக வாழ்விற்கு பெரும் ஊக்கமளித்ததாக r. s. manohar குறிப்பிட்டார். அரக்கர்கள் என்று பொதுவாக ஒதுக்கப்படும் கதாபாத்திரங்களில் நான் பக்தியையும் நற்பண்புகள் பலவற்றையும் காண்கின்றேன். அவர்களை பற்றி நல்ல விஷயங்களை கூற வேண்டும் என்பது என் ஆவல். அதனால்தான் நான் அத்தகையோரின் பாத்திரங்களில் நடிக்கின்றேன் என்று r. s. manohar குறிப்பிட்டுள்ளார். லங்கேஸ்வரனில் பெரும் வெற்றி மனோகரை விஸ்வாமித்ரர், சாணக்கிய சபதம், நரகாசுரன், இந்திரஜித், சிசுபாலன், துரோணர், சுக்ராச்சாரியார் என்று பல நாடகங்களை வெற்றிகரமாக மேடையேற்ற வைத்தது. ஆர் எஸ் மனோகரின் நாடகங்களின் வேகம் எல்லோரையும் மலைக்க வைக்கும். காட்சிகளும் வேகமாக மாறும். அதே போல அரண்மனை காட்சி, தர்பார் காட்சி, காடு, கோயில், பூங்காவனம் என்று எல்லாமே தத்ரூபமாக இருக்கும். இது அனைவரையுமே மிகவும் பிரமிக்கச் செய்தது. இதனாலேயே நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக எட்டாயிரம் தடவைகள் வரை மனோகரினால் பல நாடகங்களை மேடையேற்ற முடிந்தது. மனோகருடைய நாடக சாதனையை பாராட்டி எம்ஜிஆர் மனோகருக்கு நாடகத்தின் காவலர் என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்தார். கதாநாயகன் கரங்கில் கரங்களினால் வில்லன் பாராட்டப்படுவது அபூர்வம்தானே.
நாடகங்களில் கதாநாயகனாக நடித்த போதிலும் திரைப்படங்களில் வில்லனாக நடிப்பது பற்றி மனோகர் கவலைப்படவே இல்லை. எம் ஜி ஆர், சிவாஜி, ஜெமினி என்று மட்டுமின்றி புதிதாக அறிமுகமான Jaishankar, Ravichandran, A V M Rajan போன்றோருக்கும் பொருத்தமான வில்லன் நடிகராக மனோகர் நன்கு அமைந்துவிட்டார். ரவிச்சந்திரனின் குமரிப்பெண், நான் மூன்றெழுத்து, மீண்டும் வாழ்வேன், நீயும் நானும், பாக்தாத் பேரழகி ஆகிய திரைப்படங்களில் வில்லனாக வந்து வெளுத்து கட்டினார். ஜெய்சங்கருக்கு ஏற்ற வில்லன் மனோகர் தான் என்பது எழுதப்படாத சட்டமாகவே ஆகிவிட்டது. இதனால் இரு வல்லவர்கள், பட்டணத்தில் பூதம், நேர்வழி, கண்ணன் வருவான், வைரம், வரவேற்பு, காதலித்தால் போதுமா, கன்னிப்பெண், காதல் ஜோதி, காதல் பறவை என்று ஏராளமான திரைப்படங்களில் ஜெய்சங்கரின் வில்லனாக நடித்தார். வில்லன் நடிகர்களில் மனோகருக்கு சில கதாபாத்திரம் பெயர்கள் படங்களில் வழங்கப்பட்டு அவை ரசிகர்களை நன்கு கவர்ந்தன. வல்லவனுக்கு வல்லவன் திரைப்படத்தில் பிச்சுவா பக்கிரி, நான் படத்தில் சிலோன் சிங்காரம், ரிக்ஷாக்காரன் படத்தில் கத்திக்குத்து கார்மேகம், பட்டினத்தில் பூதம் திரைப்படத்தில் பிஸ்டல் பாண்டி, காதல் பறவை திரைப்படத்தில் கேடி பால் என்று அடைமொழிகள் மனோகரின் வில்லன் கதாபாத்திரங்களுக்கு பெயராக வழங்கப்பட்டுள்ளன. சிவாஜியின் படங்களான என்னை போல ஒருவன், என் மகன், சித்ரா பௌர்ணமி, சங்கிலி, எங்கள் தங்கராஜா போன்ற திரைப்படங்களில் மனோகரின் வில்லன் நடிப்பை ரசிக்கலாம். ஜெய்சங்கர் நடித்த ஜேம்ஸ் பாண்ட் பாணியிலான வல்லவன் ஒருவன் திரைப்படத்தில் டாக்டர் சர்க்குணம் என்ற வேடத்தில் மனோகர் தோன்றினார். அலட்டல் இல்லாத நிதானமான வில்லன் வேடத்தில் பாராட்டும்படி நடித்திருந்தார் மனோகர். வெள்ளி விழா படமான நான் திரைப்படத்தில் தனது முகபாவத்தின் மூலமே வில்லத்தனத்தை காட்டி மிரட்டியிருந்தார். தேவர் தயாரித்த நேர்வழி திரைப்படத்தில் இரண்டு சிங்கங்கள் சிங்கங்களுடன் நடமாடும் கொலைகாரனாக மூர்க்கமான வில்லனாக நடித்திருந்தார் மனோகர். வில்லன் நடிகரான பாலாஜி தனது பல திரைப்படங்களில் மனோகரை பயன்படுத்தியிருந்தார். பாலாஜி தயாரித்த அண்ணாவின் ஆசை, ராஜா, உனக்காக நான், பில்லா, தீ, என் மகன், நீதி போன்ற திரைப்படங்களில் மனோகரே வில்லன். ராஜா படத்தின் உச்ச காட்சியில் ரங்காராவும் பாலாஜியும் மனோகரும் சிவாஜியுடன் நடித்த காட்சி விறுவிறுப்பாக இருந்தது. நீதி திரைப்படத்தில் சிவாஜியுடன் இறைச்சி ஆலைக்குள் மனோகர் போடும் சண்டை காட்சி மெய் சிலிர்க்கும்படி அமைத்திருந்தார்கள். தட்டுங்கள் திறக்கப்படும், எதிரிகள் ஜாக்கிரதை இரண்டிலுமே மனோகரே கதாநாயகன். ஆனால் வில்லத்தனம் கலந்த கதாநாயகனாக இதில் நடித்திருந்தார்.
ரஜினியின் வெற்றி படமான பில்லா தீ இரண்டிலுமே மனோகரின் வில்லன் நடிப்பு அசத்தலாக இருக்கும். தங்கமகன் திரைப்படத்தில் ரஜினியுடன் பயங்கரமாக மோதுவார். கமலஹாசனின் சங்கர்லால், அலாவுதீனும் அற்புத விளக்கும் போன்ற திரைப்படங்களிலும் தன் திறமையை நன்றாக வெளிப்படுத்தியுள்ளார். சிவாஜியின் சொர்க்கம் திரைப்படத்தில் மனோகருக்கு இரட்டை வேடம் மிகவும் ஜமாய்த்திருப்பார். அனாதை ஆனந்தனில் கால் ஊனமுற்றவராக வரும் வில்லன் வேடம், மகிழம்பூ திரைப்படத்தில் கிராமத்து மைனர் வேடம், இப்படி பல திரைப்படங்களில் வில்லன் வேடங்களில் மனோகர் அசதி இருந்தாலும் நாடகங்களில் புராண வில்லன்களை கதாநாயகர்களாக காட்டியதுதான் அவருடைய வில்லன் நடிப்பின் வெற்றி எனலாம்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை முப்பத்தி எட்டு ரூபாய்.
புராணத்தில் வில்லனாக வரும் ராவணனை நல்லவனாக காட்டும் லங்கேஸ்வரன் நாடகத்தை நான் பார்க்க மாட்டேன் என்று ராஜாஜி மறுத்ததை மனோகருக்கு கிடைத்த பாராட்டாக கூட கருதலாம். அதே சமயம் ஏராளமான தலைவர்கள், கலைஞர்கள் மனோகரின் நாடகங்களை பார்த்து வெகுவாக பாராட்டியுள்ளனர். கட்டுமஸ்தான தோற்றம், அதட்டும் குரல், அடிக்கடி it's all right என்று கூறும் விதம், இவையெல்லாம் மனோகரின் வில்லன் ஸ்டைல்கள். வில்லனாகவே நடித்து கொண்டிருந்த மனோகருக்கு அவ்வப்போது கதாநாயகனாகவும் நடிக்கும் சந்தர்ப்பங்கள் கிட்டின. மாடர்ன் தியேட்டர்ஸின் நூறாவது படமான வல்லவனுக்கு வல்லவனில் அசோகனும் மனோகரும் கதாநாயகர்கள். இதில் இவர்கள் நடிக்கும் பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம் என்ற திரைப்பாடல் இன்றும் மிகவும் பிரபலம். மனோரமா கதாநாயகியாக நடித்த கொஞ்சும் குமரி, கைதி கண்ணாயிரம் ஆகிய திரைப்படங்களில் மனோகர் தான் ஹீரோ. நாடகங்களின் மீது மனோகருக்கு இருக்கும் ஆர்வத்தை நன்கு புரிந்து வைத்திருந்த எம்ஜிஆரும் சிவாஜியும் நேரம் காலத்துடன் மனோகரின் காட்சிகளை படமாக்கிவிட்டு அவரை நாடகத்திற்கு அனுப்பிவிடுவார்கள். அதே போல சண்டை காட்சிகளை மிக கவனமாக யாருக்கும் காயம் ஏற்படாத வண்ணம் எம்ஜிஆர் எடுப்பார் என்று மனோகர் அடிக்கடி அவரை பாராட்டுவதுண்டு. எம்ஜிஆரின் ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண் திரைப்படங்களில் சர்வாதியாக சர்வாதிகாரியாகவும், குமரிக்கோட்டம், அன்னமிட்ட கை, காதல் வாகனம் போன்ற திரைப்படங்களில் கபட வில்லனாகவும் r. s. manohar நடித்திருந்தார். மனோகரின் வில்லன் நடிப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டவர்கள் modern theatre Sundaram, T R Ramanna, Thevar, Balaji, R M Veerappan, A C Tirulokchandar போன்ற பட பிரமுகர்கள் ஆவார்கள். இவர்கள் மனோகருக்கு பாங்கான வில்லன் வேடங்களை வழங்கினார்கள். அதே போல பிரபல வசனகர்த்தா ஏ எல் நாராயணன் மனோகரின் பல திரைப்படங்களுக்கு வில்லன் வசனங்களை எழுதியுள்ளார். கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்த மனோகரை தான் இயக்கிய அதிசய பெண், கொஞ்சும் சலங்கை, பட்டணத்தில் பூதம் போன்ற திரைப்படங்களில் வித்தியாசமான வில்லனாக காட்டியவர் இயக்குனர் எம் வி ராமன். அதே போல மாடர்ன் தியேட்டர்ஸின் பதினெட்டு திரைப்படங்களில் மனோகர் அவர்கள் நடித்திருக்கிறார். திரைப்படங்களிலும் நாடகங்களிலும் பிஸியாக இருந்த மனோகருக்கும் சோதனையும் வேதனையுமான காலம் வந்தது. நரகாசுரன் நாடகம் நடந்தபோது ஏற்பட்ட விபத்தில் முதுகில், இடுப்பில், காலில் என்று பலத்த அடி. இதனால் மனோகரின் காலில் ஊனம் ஏற்பட்டது. இதன் காரணமாக மனோகரின் திரையுலக நாடக வாழ்விலும் தொய்வு ஏற்பட்டது. ஐந்து லட்சம் ரூபாய் செலவழித்து சிகிச்சை செய்த பின்னரே அவரால் மீண்டும் நடிக்க முடிந்தது. கதாநாயகனாக திரை உலகில் அடியெடுத்து வைத்து வில்லன் நடிகராக மாறி அனைவரையும் திரை உலகையும் நாடக உலகையும் கலக்கிய மனோகரின் மனைவியின் பெயர் ஸ்ரீலட்சுமி. இவர்களுக்கு வாரிசு இல்லாத போதும் கலை உலகில் மனோகரினால் புகழ் பெற்றவர்கள் பலர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி மனோகர் அவர்கள் இந்த உலக வாழ்வை துறந்தார். ஆனாலும் அவர் நடித்த திரைப்படங்கள் அவரை ரசிகர்கள் மத்தியில் நீண்ட காலம் நினைவில் நிலைக்க வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.